தலை நார்மலா பாத்தீங்கன்னா எப்பவுமே எந்த படத்தோட அப்டேட்டையும் வந்து தலை கிட்ட இருந்து எங்கிருந்துமே வராது. அவரோட சோசியல் மீடியா பேஜ்ல கூட பாத்தீங்கன்னா போட மாட்டாங்க. பொதுவா யார் போடுவாங்க, எந்த படம் எப்ப ரிலீஸ் ஆகுதுன்னு யார் போடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு ஆஹ் தலையோட மேனேஜர் வந்து சுரேஷ் சந்திரா சார் போடுவாரு, இல்லைன்னா அந்த ப்ரொடக்ஷன் டீமோ டிரெக்ஷன் டீமோ இதுதான் போடுவாங்க. அஜித்குமார் சார் கிட்ட இருந்து நீங்க எந்த வார்த்தையும் வெளியில எடுக்கவே முடியாது. பட் ரீசெண்டா இப்போ நம்ம துபாயில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், ஆஹ் அஜித்குமார் சார் வந்து ரேசிங்ல போயிட்டு இருக்காரு. ஆஹ் அங்கிருந்து வர வீடியோஸ் வந்து நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. நிறைய ட்ரெண்டிங்ல வந்து இன்னைக்கு அஸ் அ டைம் வந்து ட்ரெண்டிங்ல யாரா இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம அஜித்குமார் சார் தான் இருக்காரு. அவரோட அந்த கார் ரேசிங்ல வர்றதும், கிரௌடோட சேர் பண்ணுறதும், அங்க தலைன்னு கத்தும் போது அவர் வந்து அப்படி கை காட்டிட்டு அப்படி வந்து பிளைங் கிஸ் கொடுக்குறோம், இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அந்த நேரத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா தலை வந்து அவருடைய படத்தோட அப்டேட்டையும் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காரு. சோ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னா, விடாமுயற்சியும் குட் பேட் அக்லியும் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத தலை என்ன சொல்லியிருக்கிறாரு அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஒண்ணும் இல்ல, உங்களுக்கே தெரியும் இந்த ரேசிங் நடந்துட்டு இருக்கும்போது அங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஒண்ணு நடந்துச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா தலை வந்து பாத்தீங்கன்னா இந்த என்டியூரன்ஸ் கார் ரேஸ் இருக்கு. அதாவது ஒரு மூணு நாள் டிரைவர்ஸ் இருப்பாங்க, இருபத்தி நாலு ஹவர் ஓட்டணும். இருபத்தி நாலு ஹவர்ல யார் எத்தனை லேப்ஸ ஜாஸ்தியா கடக்குறாங்களோ அவங்க தான் வந்து வின்னர்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது கொஞ்சம் டைம்ல நடந்துட்டே இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா பிராக்டிஸ் செஷன்ல வந்து தலைக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. ஆனா தலை வந்து வெற்றிகரமா அதுல இருந்து மீண்டு வந்தாரு. சோ என்டியூரன்ஸ் கார் ரேஸ்ல நான் போல, இன்னொரு கார் ரேஸ்ல போறேன். Because என்டியூரன்ஸ்ல போறது வந்து அவரோட டீம், அவரோட ஓன் டீம், அஜித்குமார் ரேசிங்ன்ற ஓன் டீம் போது என் டீம் வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காக அவர் அதுல இருந்து செட் பேக் ஆகி வேற ஒரு கார் ரேஸ், வேற ஒரு ட்ராக் ஈவெண்ட்ஸ்ல போறாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா சம மூமெண்ட்ஸ் எல்லாம் நடந்திருக்கு. எல்லாமே வந்து தமிழுக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் கோலிவுட் இண்டஸ்ட்ரிக்கும் பெருமை சேர்த்தவர் அஜித் சார். எங்கன்னு பாத்தீங்கன்னா துபாயில. துபாயில கூட பாத்தீங்கன்னா an actor from Tamil industry Kollywood, இந்த ரெண்டு வார்த்தையை வந்து ட்ரெண்டிங்ல ஓடிட்டு இருக்கு. அங்க இருக்கிற கமெண்டேட்டர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அடிச்சு தும்சம் பண்ணிட்டு இருக்காங்க. அஜித் குமார் சார்ன்ற பேர் தான் அங்க ட்ரெண்டிங்ல இருக்கு. அந்த டைம்ல வந்து ஒரு கமெண்டேட்டர் வந்து பேட்டி எடுக்கிறாரு. சார் இது மாதிரி ரேசிங் போயிட்டு இருக்கு, நீங்க என்ன நினைக்கிறீங்க, எப்படி இப்போ ரேசிங் வந்து கண்டினியூஸா நடக்குமே, நீங்க மூவிஸ் எல்லாம் எப்படி அப்படின்னு கேட்கும் போது அஜித் குமார் சார் தலை ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு. அந்த அப்டேட் வந்து நார்மலா நமக்கு தெரிஞ்ச அப்டேட் தான். எந்த அப்டேட்னா உங்களுக்கே நல்லா தெரியும், good bad ugly. Good bad ugly எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சின்ன குழந்தைய கேட்டா கூட சொல்லணும், ஏப்ரல் டென்த் ரிலீஸ் ஆக போகுது மாமே அப்படின்னு யார் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா டிரெக்டர் சைட்ல இருந்தும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ப்ரொடியூசர் சைட்ல இருந்தும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய அஜித் சாரோட மேனேஜர் சுரேஷ் சந்திரா சாரும் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் டென்த் ரிலீஸ் மாமேன்னு போட்டாங்க. இப்போ இந்த விடாமுயற்சி தான் என்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நம்ம தெரியாம இருந்தோம். நார்மலா தீபாவளிக்கு வர வேண்டிய படம், அப்புறமா தள்ளி போய் பொங்கலுக்கு வர வேண்டிய படம், இப்ப பொங்கல்லையும் இல்ல அப்படின்ற மாதிரி டீம் வந்து ஜான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. சரிடா இந்த படம் எப்பதான்டா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம அஜித் குமார் சார் என்ன சொல்லியிருக்காரு அங்கன்னு பாத்தீங்கன்னா துபாயில ஆஹ் நான் ஆல்ரெடி வந்து ரெண்டு படத்தை முடிச்சிட்டு தான் இந்த கார் ரேசிங்க்கு வந்திருக்கேன். அப்புறமா கார் ரேசிங்க்கு அப்புறமா I go for the next film. One is getting released on Jan and the other one is getting released on April or May அப்படின்னு சொல்லியிருக்காரு.
You've committed to the European season. Does that mean you're going to have a quieter year on the film front?
Uh, yes, I, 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 I have two releases uh, coming up. So I, I managed to finish two projects which are due for release. One would release in Jan, uh, and the other one in April or May. So which, which gives me time to focus on my racing profession.
So good bad ugly உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஏப்ரல் டென்த்துன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன் கேஸ் அப்படி போற போக்குல அது ஏப்ரல் டென்த்து போஸ்ட்பான் ஆனாலும் ஏப்ரல் மேக்குள்ள அந்த படம் செட் டு கோ அப்படின்றத அஜித் சார் அவரோட வாயாலே சொல்லிட்டாரு. அப்புறமா கம்மிங் பேக் டு விடாமுயற்சி, விடாமுயற்சி will get release on Jan சொல்லியிருக்காரு. சோ ஜான்ன்றது கொஞ்சம் அப்படி முன்ன பின்ன டெக்னிக்கல் ஒர்க், அந்த ஒர்க், பேக்ரவுண்ட் ஒர்க், இது இது ஸ்கோரிங் எல்லாமே இருந்தாலும் ஜான் எண்டு இல்ல ஃபெப் ஃபர்ஸ்ட் வீக்குக்குள்ள, ஃபெப் ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் வீக்குக்குள்ள மோஸ்ட்லி விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்றதுதான் அஜித் சார் வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து பாத்தீங்கன்னா அந்த அஜித் சார் வந்து பேசின வார்த்தைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அஜித் சாரோட ஃபேன்ஸ் வந்து இன்னைக்கு எடுத்து போட்டு எல்லா சோசியல் மீடியாஸ்லயும் ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுதாங்க நம்ம எப்பவுமே சொல்றது, அஜித் சாரை பத்தி பெருமையா பேசிட்டே இருக்கலாம், ஆனா என்ன பேசுறதுன்றதே தெரியல. ஏன்னா எங்களுக்கு அஜித் சார் எல்லாம் வந்து அப்படியே தலைக்கு மேல தூக்கி வச்சு நாங்க கொண்டாடுறோம் அப்படின்னா நேத்து அவர் பேசுற வீடியோஸ்லயே நீங்க பாத்துருக்கலாம், ஃபேன்ஸை எவ்வளவு அழகா வந்து நீங்க உங்க வாழ்க்கைய பாருங்க, உங்க உடம்பு நல்லா இருக்கணும், குடும்பத்தை பாருங்க, அப்பா அம்மாவை பாருங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், I love you unconditionally, நல்லா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க, உங்க உடல் நலத்துக்காக நான் சாமியை வேண்டிக்கிறேன். யாருங்க சொல்லுவா? உங்க உடல் நலத்தை நீங்க பத்திரமா பாத்துங்க, நான் சாமியை வேண்டிக்கிறேன், நீங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்றவர் தான் அஜித் சார். அவருடைய விடாமுயற்சி படத்துக்கும் குட் பேட் அக்லி படத்துக்கும் பாத்தீங்கன்னா நம்ம டீம் கம்ப்ளீட்டா அஜித் சாரோட ஃபேன்ஸ் வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்னு பாத்தீங்கன்னா மூணாவது படம், அதாவது இந்த ரெண்டு படத்துக்கு அப்புறமா வர வேண்டிய படம் கொஞ்சம் வந்து டைம் ஃப்ரேம் எடுக்கும்னு நினைக்கிறோம். மோஸ்ட்லி டுவெண்ட்டி சிக்ஸ்த் சம்மர் டைம்க்கு மேலதான் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுற மாதிரி கூட இருக்கும். எடுக்க ஸ்டார்ட் பண்ணதே உங்களுக்கு அக்டோபருக்கு மேல போயிடுவாங்க, அக்டோபர் மார்ச்சுக்கு மேல போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சோ இந்த ரெண்டு படம் தான் நமக்கு வந்து டுவெண்ட்டி பிப்த்துக்கு வரப்போற படம். டுவெண்ட்டி சிக்ஸ்த்துக்கு படம் வருமா, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு படம் வருமா அப்படின்றது சந்தேகம் தான். ஏன்னா அவரு கொஞ்சம் கார் ரேசிங்ல பிஸியா இருக்காரு. அவரே சொல்லிட்டாரு, எனக்கு வந்து இந்த மல்டி டாஸ்கிங் பண்ணுறது நார்மலாவே பிடிக்காது. எஸ், நான் வந்து ஒண்ணுத்துலதான் ஒரு டைம்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு நினைப்பேன், எல்லாத்தையும் தூக்கி போட்டு த தலை மேல வெயிட்டேஜ் நான் ஆக்கிக்க மாட்டேன். கொஞ்ச நாள் ரேசிங் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன், அதுக்கப்புறமா நான் சினிமாவை கான்சென்ட்ரேட் பண்ண போறேன், because I have to work for my fans அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அஜித் சார் நார்மலா அந்த மாதிரி கேரக்டர், எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கிட்டு இதையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம அதையும், ஏன்னா ஏங்க ரேசிங் சினிமா தான் நடிக்கிறது, எதனா போய் பேசிட்டு நடிச்சுட்டு வந்துடலாம். ரேசிங்ன்றது அப்படி கிடையாது, உயிர் வாழ்க்கை. அவரை நம்பி குடும்பம் இருக்கு, குடும்பம் நெக்ஸ்ட், அவரை நம்பி இவ்வளவு பல பல லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்கிறோம். சோ அவர் ரேசிங்ல கான்சென்ட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கே நல்லா தெரியும், பதினேழு வயசுல இருந்து ஸ்டார்ட் பண்ண மனுஷன் அவரோட பேஷனை நோக்கி போயிட்டு இருக்காரு. எத்தனை வாட்டி ஆக்சிடென்ட்ஸ், எத்தனை ரேசிங்ல போயிருக்காரு, எத்தனை ரேசிங்ல ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, எத்தனை ரேசிங்க சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருக்காரு. சோ எது நடந்தாலும் நான் என் பேஷனை விட்டு தர மாட்டேன் அப்படின்றதுல அந்த ஒரு பாயிண்ட்ல இருக்கிறவர் தலை. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு வந்து படம் வருமா அப்படின்றது சந்தேகம். இந்த இருபத்தஞ்சிலேயே நம்ம இந்த ரெண்டு படத்தை கொண்டாட போறோம். விடாமுயற்சி வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கு. மோஸ்ட்லி நமக்கு தெரிஞ்சு பிப்ரவரி ஃபர்ஸ்ட் இல்லைன்னா பிப்ரவரி செகண்ட் வீக்ல விடாமுயற்சி ரிலீஸ் ஆயிடும். ஆஹ் உங்களுக்கே நல்லா தெரியும், அது வந்து ஒன் டேல டிராவல் பண்ற மாதிரி இருக்கு. பிளஸ் அந்த ஹாலிவுட் படத்தோட ரீமேக் மாதிரி இருக்கும்ன்றதுனால தான் டிலே ஆகிட்டு இருக்கு. பாரமௌண்ட் பிக்சர்ஸ் வந்து கொஞ்சம் காசு டிமாண்ட் பண்ணியிருக்காங்க காப்பி ரைட்ஸ் கேட்டு. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லைங்க அது உங்க படத்தெல்லாம் நாங்க எடுக்கல, நீங்க வேணா பாருங்க, ஆஹ் படத்தை வேணா போட்டு காட்டுறோம் அப்படி இப்படின்ட்டு லைக்காக்கும் பாரமௌண்ட் பிக்சர்ஸ்க்கும் இது போயிட்டு இருக்கு. இதெல்லாம் முடிஞ்சா படம் வந்து சக்சஸ்ஃபுல்லா வெளியில வந்துரும். ஸோ மோஸ்ட்லி ஜான் எண்டோ பிப்ரவரி ஃபர்ஸ்டோ வந்துரும். தலையை ஏன் கடவுள்னு சொல்றோம்னா ஒண்ணும் இல்ல, விடாமுயற்சி படம் இன்னைக்கு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேற எந்த படமும் ரேஸ்ல வந்திருக்காது. ஆனா விடாமுயற்சின்ற ஒரு படம் இல்லைங்க நாங்க வரலங்க கொஞ்சம் அப்புறமா வரோங்கன்னு சொன்ன உடனே எவ்வளவு படம் ரேஸ்ல வந்திருக்கு பாத்தீங்களா? ஏங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல ப்ரொடியூஸ் பண்ண மதகஜ ராஜா முதல் கொண்டு எப்பா இதை விட்டா எங்களுக்கு வேற நல்ல நேரம் கிடைக்காது, நாங்க இப்பயே வந்துடுறோம் அப்படின்ட்டு அவ்வளவு படங்களும் வரிசை கட்டி நின்னுட்டு இருக்கு. இதுதான் தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது அப்படின்றது தீனா படத்திலேயே சொன்னாங்கன்னா இதெல்லாம் வச்சுதான் சொல்லியிருக்காங்க. தலை தாங்க எங்க பாக்ஸ் ஆபீஸ் ஓப்பனரு அடிச்சு அந்த ஃபர்ஸ்ட் நாள்லாம் வந்து அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் நீங்க போய் உக்காந்து பாருங்களேன், அது அது ஒரு வித்தியாசமா இருக்கும். தலை ஃபேன்ஸ்லாம் அதை வந்து ஒரு வித்தியாசமா கொண்டாடுவாங்க. நானே கூட எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு, எங்க பில்லா ஒன்னா இருக்கட்டும், பில்லா டூவா இருக்கட்டும், வேதாளமா இருக்கட்டும், ஆரம்பமா இருக்கட்டும். ஆரம்பம் அந்த படத்துக்கெல்லாம் பார்த்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஷோ இருந்துச்சு. அப்பெல்லாம் நாங்க என்ன பண்ணுவோம்னா ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் ஏஞ்சிட்டு பேப்பரை கீச்சி பேக்ல போட்டு அடுக்கிட்டு இருப்போம். நியூஸ் பேப்பர் வந்து கொத்தா நாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கொத்தா வந்துருவோம். வந்து உக்காந்துட்டு பேப்பரை கிழிச்சு பேப்பரை கிழிச்சு பேப்பரை கிழிச்சு பேக் உள்ள போட்டு தேட்டர்ஸ்க்கு எடுத்துட்டு போவோம். எடுத்துட்டு போய் அந்த தலையை காட்டும் போது அப்படி பேப்பர்ஸை போட்டு கொண்டாடுறது இதெல்லாம் நாங்க பண்ணிருக்கோம். அது ஃபைவ் ஓ கிளாக் ஷோ இருக்கும்போது அதெல்லாம் செமையா இருக்கும். இப்போ ஃபைவ் ஓ கிளாக் ஷோலாம் எங்க நம்ம வாரிசு துணிவு வரும்போது அந்த ஷோஸ் போட்டு மிகப்பெரிய பிரச்சனையாகி சில உயிர் சேதங்கள் ஏற்பட்டனால அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சோ பில்லா படத்துக்குலாம் பாத்தீங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணவங்க நாங்க. அவ்வளவு வெறி நமக்கு. அந்த அஜித் சார்னாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ், ஒரு வெறி ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்துரும். அவருடைய படத்துக்கு ரெண்டு வருஷமா நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ல ரெண்டு அல்வா படம் நம்மளுக்கு வரப்போகுது, ரெண்டுமே மாஸ் காட்ட போகுது. மிகப்பெரிய வெற்றி ரெண்டு படமும் அடையணும். அஜித் சாரோட படம்னாலே எப்பவுமே கெத்து தான், கிங் ஆஃப் பாக்ஸ் ஆபீஸ் என்னைக்குமே நம்மளுடைய தலை தான்.